Good morning sir.
Good morning.
I am Guruvayur Kesavan Nair I P S.
ஆஹா,
இவரெல்லாம் ஜட்ஜி கேஸ்ல ரெண்டு டீமான sir. Mister Narayanan, Mister Sankaran.
Sir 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 good morning sir. I am head constable Kandasamy. இந்த டீம்ல நானும் ஒருத்தன் சார். நம்ம சந்திப்பின் அடையாளமா ஒரு சின்ன அன்பளிப்பு.
என்னது?
புத்தகம் சார், புத்தகம். இதை வீட்டுல பத்திரமா வச்சு காலாகாலத்துக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவும் ஊறும், என் ஞாபகமும் வரும். புத்தகம் ஒரு வல்லிய சிநேகிதன்னு ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காருன்னு சார் தான் பரிஞ்சி. சார், ஒரு சின்ன மனுஷன் ஒரு பெரிய மனுஷனுக்கு அன்பளிப்பு கொடுத்தா சந்தோஷமா வாங்கிட்டு போனோம், முறைச்சிட்டு போறாரு சார். என் அறிவு கண்ணை திறந்த மாதிரி நீங்க அவருடைய அறிவு கண்ணையும் திறங்க.
அவர் அறிவுக்கண்ணை திறக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ எந்த அறிவுக்கண்ணை திறந்தாச்சலே.
Thank you sir.
ம்,
அது எந்த விதத்துலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உலகத்தில் எவனவனுக்கு அட்வைஸ் கொடுக்கணும், எவனவனுக்கு அட்வைஸ் கொடுக்கண்டான்னு இப்போ நான் அறிஞ்சு. இதே சார் ഈ കേസിൽ நான் என்கொயரி பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இதில் உண்டு சார். மொத்தம் நூற்றி பதினேழு பேர் விசாரிச்சு, அதில் சந்தேகப்படுற நாலு ஏழு பேர் அரசஞ்சு விசாரிச்சு ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லை சார். ஆ டீட்டெயில்ஸ் மொத்தம் இதில் உண்டு சார். நீங்கள் படிச்செங்கில் மனசிலாகும் சார்.
உடனடியாக நான் படம் வரைகிறதுக்கு ஒரு டிராயிங் போர்டும் ஸ்கெட்ச் பண்ணி ரெடி பண்ணுங்க.
படமோ?
You mean ஓவியம்?
ம், எனக்கு பொழுது போகலைன்னா உடனடியாக நான் படம் வரைய ஆரம்பிச்சிருவேன்.
எனக்கு பொழுது போகலன்னா பாத்ரூம்ல உட்காந்து புக்கு படிப்பேன். நீங்க வேணா இங்கே படிங்க. Sorry sir.
என்னடா இது கூட்டம் கும்மாளம்மா, வீட்டையே நாசம் பண்ணிட்டீங்களே. போங்கடா. கொஞ்ச நேரம் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இல்லையா? ஏய்
சாரி பாட்டி.
என்னடி சாரி? உங்க அப்பா உன்னை பொண்ணாவா வளர்த்துருக்கிறான்? ஒவ்வொரு தடவையும் நீ பாம்பேல இருந்து லீவுக்கு வர்றப்பெல்லாம் எப்படா லீவு முடியும்னு ஆகி போகுது. போ, அங்க துணி காய போட்டிருக்கேன், போய் மடிச்சு வை. போ போடி. இழு உன்னை இந்த லீவு முடியறதுக்குள்ள உன்னை பொண்ணா மாத்தி காட்டுறேன்.
Jimmy, Jimmy, hold on.
அம்மா, எதுக்காக என்ன கூப்பிட்ட?
இல்ல, போன வருஷம் நான் லீவுக்கு வந்தப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன அப்படி ஒரு வித்தியாசமான பேரு, காசி விஸ்வநாதன், காலாசி விஸ்வநாதன்.
நான் இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக என்ன கூப்பிட்ட?
இல்ல, அந்த நகைக்கடை ஃப்ராட கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அவனை தூக்கி ஆறு வருஷம் உள்ள போட்டாச்சு.
நீங்க சாதாரணமா விட்டுடுவீங்களா?
ஏய் ஏய், என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ, ஆ, இங்க பாம்பே விட ரொம்ப புழுக்கம் இல்ல?
ஏய், நீ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கியே. நீ எதையும் உள்ள வச்சு பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, உள்ள வச்சுக்கிற விஷயம் தான். Colour red, Naidu hall matter. See this. இத உங்களுக்கு தெரியாம நாசுக்கா எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் என்கொயரி பண்றீங்களே. ஓ,
இந்த சின்ன விஷயத்துக்கு ஏன் உயிர் எடுக்கிற?
தேர்ட்டி சிக்ஸ் சின்ன விஷயமா? என் ஃப்ரெண்ட்ஸ்லயே எனக்கு தான்.
ஏய் சஞ்சனா, இன்னும் நடி அக்காவை காணோம்.
இருடி, பணத்தை பெரட்டணும்ல, இழிச்சவன் எவனும் கிடைச்சிருக்க மாட்டான்.
Left left please.
எங்கெங்க போனோம்?
கொஞ்சம் சின்ன மலை வரைக்கும் லிஃப்ட் கொடுக்குறீங்களா?
நீங்க பின்னாடி உட்காந்து வர்றதா இருந்தா உங்களை இமயமலைக்கே கூட்டு போயிருவேன். இப்பெல்லாம் அங்க சாமியார் தொல்லை அதிகமாயிருச்சு. உங்களை சின்ன மலையே டிராப் பண்ணிடுறேன். வாங்க,
இந்த பேக்கை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிறீங்களா?
எங்க வேணாலும் வச்சுக்கலாம், ஏறுங்க.
Thank you. என்ன சார் சடன் பிரேக் போட்டுட்டீங்க?
இது சடன் பிரேக் இல்ல மேடம், என் வாழ்க்கையில ரெக்கார்ட் பிரேக் தான்.
அது எந்த பிரேக்கா இருக்கட்டும், இப்ப ஏன் போட்டீங்க?
இல்ல பிரேக் பிடிக்குதான்னு ஒரு சின்ன செக்அப் பண்ணேன்.
நீங்க ரொம்பவும் முன்னெச்சரிக்கையா இருக்கீங்க.
Thank you madam.
Stop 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 stop, நிறுத்துங்க.
அடடா, அதுக்குள்ள சின்ன மலை வந்துருச்சா?
இல்ல, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு.
இன்னும் நாலு பிரேக் போடலான்னு பார்த்தேன்.
Thank you.
பிரேக்குக்கா மேடம்? உங்க பேக்கை விட்டு போறீங்க.
சாரி.
இந்தாங்க உங்க பேக். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
பேக்ல வச்சிருந்த three thousand twenty eight rupees seventy five paisa missing.
ஏமா காணாம போன பணத்தை கரெக்டா சொல்ற, அதை பத்திரமா வச்சுக்க தெரியாதா? இதுக்கு தான் எங்க அப்பா சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
மரியாதையா பணத்தை கொடுத்துரு, இல்ல
என்ன என்ன மேடம், எனி ப்ராப்ளம்?
என்ன அது போங்க இருக்கு?
லிஃப்ட் குடுக்குற மாதிரி நடிச்சு என் பணத்தை திருடிட்டான் சார்.
ஐயோ, நான் திருடலப்பா.
டேய், உன் மூஞ்ச பார்த்தாலே திருட மாதிரி தான்டா இருக்கு.
ஏங்க, திருட மூஞ்சுக்கும் போலீஸ் மூஞ்சுக்கும் வித்தியாசமே தெரியலையா?
அப்போ நீ போலீஸ்ங்கறியா?
அப்ப போலீஸ் இல்லடா, எப்பவுமே போலீஸ் தான்.
டேய், போலீஸா இருந்துகிட்டே திருடுறியா நீ?
ஆஹா, இவனுக்கு நம்ம வேலைக்கே உழ வைக்கிறானுங்கப்பா. எம்மாடி, கொஞ்சமோ நஞ்சமோ என்கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபா இருக்கு, இதை வச்சுக்கிட்டு ஆள விடு.
ஆ, அது மிச்ச பணத்தை லிஃப்ட் கொடுத்ததுக்கு டிப்ஸா வச்சுக்கோ. ஓகே?
ஆளையும் மூஞ்சியும்.
மூணு பிரேக்குக்கு மூவாயிரம் ரூபாயா? நம்ம ரேஞ்சுக்கு இது கட்டுப்படி ஆகாதுப்பா.
ஹாய் சிபிஐ, எங்க கூட பார்ட்டியில கலந்துக்கிறீங்களா?
சாரி, வேலை இருக்கு.
ஓகே.
என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அழகான பொண்ணுங்களை பார்த்தா உஷாரா இருந்தாரு எங்க அப்பா. கேட்டனா சொலையா மூவாயிரம் ரூபாய் போச்சு.
என்ன கந்தசாமி இங்க தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க?
சார், ஒரு அழகான பொண்ணுக்கு லிஃப்ட் கொடுத்தேன். கடைசியில போகும்போது என் பாக்கெட்ல இருக்கிற காசுலாம் புடிங்கிட்டு போயிடுச்சு.
ம், கட்ட வரல கவுத்தி காட்டி லிஃப்ட் கேட்டிருப்பாள, பேக்கை ஃப்ரண்ட்ல வைக்க சொல்லியிருப்பாள, அதை மறந்தது மாதிரி போயிருப்பாள.
Correct sir. ஆமா சார். சார் எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சிச்சு சார். என்ன மாதிரியே நீங்களும் அந்த பொண்ணுகிட்ட ஏமாத்திருக்கீங்க. நான் மூவாயிரம், நீங்க ஆறாயிரமா?
டேய் அடிச்சனா?
உங்க ரேஞ்சுக்கு சொன்னேன்.
பில் எவ்வளவு ஆச்சு?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு.
இதுக்கப்புறம் எங்க போலாம்?
எம்ஜிஎம் போய் ஜாலியா.
உழைச்ச காசு இல்ல.
சிபிஐ, நீங்க தேவையில்லாம என் சொந்த விஷயத்துல தலையிடுறீங்க. என்கிட்ட இப்ப பணமே கிடையாது. நான் எப்படி பில்லுக்கு பணம் கட்டுறது?
ஆ, போய் மாவாட்டு, வடை சூடு, பிளேட்டு கழுவு, இல்ல இதெல்லாம் கிளீன் பண்ணு. நீ pizza சாப்பிடறதுக்கு நான் பைசா தரணுமா?
இது பாருங்க சிபிஐ, எனக்கு ரொம்ப ஷேமா இருக்கு. என் வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்ததே இல்ல தெரியுமா?
என் வாழ்க்கையில் கூட தான் அப்படி நடந்தது இல்ல. எனக்கு எவ்வளவு க்ஷமா போச்சு தெரியுமா?
ஏய் இந்தா, சும்மா அழுகிற மாதிரி நடிக்காத. பில்லு எவ்வளோமா?
Thousand five hundred rupees uncle.
Wow, சிபிஐனா என் செல்ல சிபிஐ.
மூவாயிரம் ரூபாய்க்கு பெப்ப, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முத்தமா?
என்ன ஐமர் மாமனே, குளிர் ஜுரமா சுட்டெல்லாம் போட்டுறீங்க?
நீ வேறப்பா பார்க்க கூடாதப்பா. போலீஸ் அதிகாரிகள் அடுத்தடுத்து கொலை, துப்பு கொடுத்தால் ஐம்பதாயிரம் பரிசு. ஏ ஐயம்பர்மாலே துப்பிடுறா. இங்கதான் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏதாவது பார்த்து போட்டு கொடு தலைவா.
நானே போட்டு கொடுக்கத்தான் வந்திருக்கேன். மேட்ரு மட்டும் ஓகே ஆகட்டும். மீட்டருக்கு மேலே நான் ஆட்டோக்கு மேலே போட்டு தரேன். இங்கேயே வெயிட் பண்ணு, வந்து கவனிக்க.
சரி தலைவா.
என்ன எல்லாரும் துப்பாக்கி ஒண்ணு நிக்காங்க?
டேய் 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 டேய், என்ன ஊட்டில இருந்தா வர குரங்கு?
குரங்கா?
குரங்குள்ளா போட்டுதான் குரங்குன்னு தான் சொல்லுவாங்க.
நான் எங்க இருந்து வாரேங்கிறது முக்கியம் இல்ல, எதுக்காக வந்தங்கிறதா முக்கியம்.
வசனம் பேசாத, வந்த விஷயத்த சொல்லு.
ஆமா, எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்கறதா பேப்பர்ல விளம்பரம் பண்ணிருக்கீங்களே, அதை பணமா கொடுப்பீங்களா செக்கா கொடுப்பீங்களா?
நாங்க என்ன லாட்டரி சீட்டா நடத்துறோம் உனக்கு பணம் கொடுக்கறதுக்கு?
கொலகாரனை பத்தி துப்பு கொடுத்தா துட்டு கொடுப்பேன்னு பேப்பர்ல போட்டிருக்கேன், அது பொய்யா?
உனக்கு அவனை பத்தி துப்பு தெரியுமா? சொல்லு சொல்லு.
மூணு கோடு போட்டவன்ட்ட சீக்கிரட்டை சொல்றதுக்கு என்ன முட்டாளா? மூணு ஸ்டார் வச்ச ஆபீசரை வர சொல்லு. கையில காசு, காதுல நியூஸ். எக்கூஸ் மீ, உள்ள ஏசி இருக்கா?
எதுக்கு
இல்ல அவசரத்துல சொட்டர் போட்டு வந்துட்டேன், இங்க ஒரே புழுக்கமா இருக்கு, அதான்.
அவுத்து வச்சுட்டு ஓரமா உட்காரு, ஐயாவை பார்த்துட்டு வரேன்.
ஆஹா, ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம கைக்கு கிடைச்ச உடனே நம்ம ஹார்மோனிய பெட்டிக்கு தங்கத்தாலே ஒரு பிடியை செஞ்சு அதுக்கு நல்ல காஞ்சிபுரம் பட்டுல ஒரு கவர் தச்சு போடணும். சீ, என்ன அது, நம்ம புத்தி பிச்சை எடுக்கிறத சுத்தியே போகுது. இதைத்தான் பிச்சைக்கார புத்திங்கிறதோ? பணமா தான் கொடுப்பாங்க.
ஏன் சார் ஆள் ஆளுக்கு சடக்கு சடக்குன்னு சொல்லிட்டு வச்சீங்களே, யார் சார் அவரு?
இவர் தான் C B officer Kasi Viswanathan. Judge case, police officer கொலை கேஸ் எல்லாம் பாத்துக்கிறவரு.
ஆஹா, கதை கந்தல் ஆயிடுச்சே. பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்தா நம்மள பணம் பார்க்கல திட்டம் போட்டுருக்காங்க. டேய் ஐயா பெருமாளே.
சார், போலீஸ் ஆபீசர் கொலை விஷயமா துப்பு கொடுக்க ஒரு ஆள் வந்திருக்கா சார்.
எந்தடோ வேகமா அழைச்சிட்டு வா. ഇവിടെ വേണ്ട, நம்ம ரெக்கார்ட் ரூம் உண்டுல்ல, അവിടെ அழைச்சிட்டு வா. ആ காசி விஸ்வநாதன் தெரியாட்டம்.
சார் இப்பதான் சார் உங்க திட்டமே தெரியுது. துப்பு கொடுக்கறவங்க இருந்து விஷயத்தெல்லாம் வாங்கிட்டு பணத்தை நீங்க சுட்டலாம்னு பாக்குறீங்களா? இந்த மாதிரி மோசமான தப்பான வேலை எல்லாம் செய்யக்கூடாதுன்னு எங்க அப்பா சின்ன வயசுல சொல்லியிருக்காரு.
சி நிறுத்தடோ. ഈ കേസ് സി ബി I കണ്ടുപിടിക്കും മുൻപ് നമ്മ ഡിപ്പാർട്ട്മെന്റ് കണ്ടുപിടിച്ചെങ്കിൽ നമുക്കല്ലേ പെരുമ. ഈ നായറിന്റെ പേര് ഇന്ത്യ ലെവലിൽ പോപ്പുലർ ആകും. ഈ തമിഴ്നാട് ഗവൺമെന്റ് മെഡൽ ഇവിടെ നെഞ്ചിലെ വരും.
உங்களுக்கு நெஞ்சில குத்துவாங்க, எனக்கு கோடு போய் ஸ்டார் வரும்.
എടോ ഓ
யோ, எங்கேயும் அந்த துப்பு கொடுக்கும் அந்த குரங்கு?
சார் அந்த வர்றேன் சார்.
டேய் துப்பு,
தப்பு சின்ன சாமி. ஐயோ ஆட்டக்காரங்க. ஐயோ ஐயோ விடியா. ஐயோ ஐயோ கால்ல கூட விழுறேன், விடியா. ஐயோ ஐயோ சார் சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
எங்க ஓட பாக்குற? கூப்பிடுறா? என்னது தெரியாதா? இப்பதான்டா உனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னேன்.
சார் நீங்க அந்த பக்கம் போன பிறகு தலை அரிக்குதுன்னு சொரிஞ்சனா கொஞ்சம் அழுத்தி சொரிஞ்சதுல மூளை கலங்கி எல்லாமே மறந்து போச்சு சார்.
அப்படியா? எங்க சொரிஞ்சா உண்மை வெளியே வரும்னு எங்களுக்கு தெரியும். வா வாடாங், ஒழுங்கா வந்துரு, மரியாதையா ஒழுங்கா போ.
சார் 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 என்ன விட்டுருங்க சார். சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், என்ன விட்டுருங்க சார். சார் என்ன விட்டுருங்க சார்.
சார் இவன் தான் சார் துப்பு கொடுக்க வந்தவன்.
നിനക്ക് എന്താടാ അറിയും?
எந்த அறியுமா பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூட.
ஏய், என்ன இங்க துப்புற? துப்பு கொடு.
ഏ പോയിക്കോ.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ഏ നീര് നീ പോയിക്കോ. എന്താടാ കൊളകാരൻ അറിയുന്ന് പറയുന്നത്, പിന്നെ അറിയില്ലാന്ന് പറയുന്നത്? എന്താ പോലീസുകാരനാ കേണെ നനച്ചല്ലേ?
அடாடாடா, நீங்களா சார் கேனீங்க? உங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு அரசியல் இருக்கும். ஆகாதவன் எவனாவது இருந்தா ஆள் இல்லாத ரயில்வே ஸ்டேஷனை பார்த்து கொலை பண்ணுவீங்க. அதை எவனாவது பார்த்துட்டானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்திரிகையில விளம்பரம் கொடுத்து வர சொல்லுவீங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்தா என்ன அரெஸ்ட் பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏத்தி என்கவுண்டர்ல போட்டு தள்ளுவீங்க. அதுதானே சார் உங்க போலீஸோட திட்டம்?
എടാ എന്താടാ വളർന്നത്?
உளரல சார், உண்மையை தான் சார் சொல்றேன். நான் கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சு ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுக்கிறவன் தான். உண்மையிலேயே எனக்கு கண்ணு தெரியாதுன்னு நம்பி என் கண்ணதிலேயே சனக்கு சனக்குன்னு குத்தி கொன்னுட்டான் சார்.
ആരാടാ ഇത്?
உங்க பெரிய ஆபீசர் சிபிஐ காசி விஸ்வநாதன் அவர் தான் சார் குத்தி கொன்னாரு.
Very good.
பாத்தீங்களாடா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
Yes, you are correct. அவன் என்னடா சொன்னா? என்ன கரெக்ட்?
கொஞ்ச நாளாவே நீ மாறிட்டக்கா.
Totally you are change.
ஏய், what change?
முன்னாடி எல்லாம் நீ சந்தோஷமா இருந்தா கன்னத்துல முத்தம் கொடுப்ப. இப்ப பாரு, வெறுமன கை மட்டும் தான் கொடுக்குற.
டேய், இதுல என்னடா இருக்கு? கை கொடுத்தா என்ன, முத்தம் கொடுத்தா என்ன?
பட் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் நீ தொடர்ந்து முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்க.
யாருக்குடா?
ஏ பிளாக்ல இருக்காரே அந்த சிபிஐக்கு, அவருக்கு மட்டும் அப்படின்னா ஸ்பெஷல்?